வணக்கம். தீபாவளி திருநாள் அன்று வெளிவர இருக்கின்ற திரைப்படங்கள் குறித்த பார்வை. அந்த வகையில் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது DUDE திரைப்படம். எஸ், DUDE திரைப்படத்தினுடைய கேமராமேன் நிக்கேடி பாமே அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றிகளை பதிவு செய்கின்றார் இயக்குனர் கார்த்தி அவர்கள். ஏன் அப்படின்னா, அவர் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் கிடையாது. என்னதான் கதையை கேட்டிருந்தாலும், கதை அவருக்கு பிடிச்சு போயிருந்தாலும், அவர் சூரரை போற்று என்கின்ற அற்புதமான திரைப்படத்தில் ஒர்க் பண்ணும்போது இவர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருந்தாலும், இந்த படத்துடைய டைரக்டர் ஜூட் திரைப்படத்தினுடைய டைரக்டர் ஒர்க் பண்ணியிருந்தாலும் கூட, இந்த திரைப்படம் ஜூட் இன்னைக்கு இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு ஒரு ப்ரொடியூசர் இவர் தான் கை காமிச்சு விட்டுருக்கார். இவர் சொன்னதால் ப்ரொடியூசர் கதையை கேட்குறார். கதையில் இம்ப்ரெஸ் ஆனதால் படத்தை தயாரிக்கிற ஒத்துக்கிட்டார். இன்னைக்கு படம் மிகப்பெரிய சிறப்பான படமாக வந்திருக்கு. அதனால் நடிகர்கள், டைரக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ஆன் ஸ்டேஜ் ப்ரொடியூசர்ஸ் நன்றியை சொல்லியிருக்காங்க. ஹீரோயின் பைஜு அவர்கள் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பகிர்றாங்க. சில சமயங்களில் அவங்க மூட் ஆஃப் ஆகி ஓரமாக உட்காந்துக்கிட்டு தனிமையில் இருக்க விரும்பி தனிமையிலேயே இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் மரியாதைக்குரிய சரத்குமார் அவர்கள் ஹீரோயினை கூப்பிட்டு அவங்களுக்கு புரிய வச்சு அழகாக அவங்களுடைய மனதிற்கு ரொம்ப தெளிவான விஷயங்களை சொல்லி அவங்கள ஆறுதல் படுத்தி மீண்டுமாக அந்த காட்சிகளை மிகவும் சிறப்பாக நடிக்க அவர் என்கரேஜ் பண்ணியிருக்காரு. அதை ஹீரோயின் மமிதா அவர்கள் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக ஆடியோ லான்ச்சில் பதிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் நான் நடிக்கிற எல்லா காட்சியிலுமே எஸ் ஹீரோ பிஆர் அதாவது பிரதீப் ரங்கநாதன் அவர்களோடு இணைந்து நடித்த அனைத்து காட்சிகளும் மற்ற எல்லாரோடும் நடித்த காட்சியிலும் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கிட்டு தான் நடித்தோம். Yes, we took more number of rehearsals. அதுக்கப்புறம் போட்டி போட்டுட்டு நடித்தோம். ஏன்னா பெட்டர்மெண்ட் ஆஃப் the film, அதுக்காக ப்ராஜெக்டுக்காக நான் நல்லா வரணும், ப்ராஜெக்ட் நல்லா வரணும்னு நடிச்சிருக்காங்க. எஸ், ஜூட் திரைப்படத்தினுடைய கேமராமேன் நிக்கேடி பாமே அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றிகளை பதிவு செய்கின்றார் இயக்குனர் கார்த்தி அவர்கள். ஏன் அப்படின்னா, அவர் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் கிடையாது. என்னதான் கதையை கேட்டிருந்தாலும், கதை அவருக்கு பிடிச்சு போயிருந்தாலும், அவர் சூரரை போற்று என்கின்ற அற்புதமான திரைப்படத்தில் ஒர்க் பண்ணும்போது இவர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருந்தாலும், இந்த படத்துடைய டைரக்டர் ஜூட் திரைப்படத்தினுடைய டைரக்டர் ஒர்க் பண்ணியிருந்தாலும் கூட, இந்த திரைப்படம் ஜூடு இன்னைக்கு இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு ஒரு ப்ரொடியூசர் இவர் தான் கை காமிச்சு விட்டுருக்கார். இவர் சொன்னதால் ப்ரொடியூசர் கதையை கேட்குறார். கதையில் இம்ப்ரெஸ் ஆனதால் படத்தை தயாரிக்கிற ஒத்துக்கிட்டார். இன்னைக்கு படம் மிகப்பெரிய சிறப்பான படமாக வந்திருக்கு. அதனால் நடிகர்கள், டைரக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ஆன் ஸ்டேஜ் ப்ரொடியூசர்ஸ் நன்றியை சொல்லியிருக்காங்க. Yes, coming to the director Keerthi அவர்கள். இவர் யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கார் அப்படின்னா, an extraordinary a unique director Sudha Kongara ma'am அவர்கிட்ட சூரரை போற்று திரைப்படத்தில் இவர் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்கார். அந்த பீரியடில் அந்த திரைப்படத்துடைய சினிமாட்டோகிராஃபர் இவருக்கு பழக்கம் ஆகிறாரு. அப்போ இவர் இந்த கதையை பற்றி அவர்கிட்ட பல தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பல முறைகள் டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் மூலியமாக ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறாங்க. எஸ், ப்ரொடியூசர்கிட்ட போனோடனே ப்ரொடியூசர் இவர்கிட்ட கதை கேட்குறாரு. எந்த ரியாக்ஷனுமே இல்லை. ஓகே சார், நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு கீர்த்தி அவர்களிடம் ப்ரொடியூசர் அவர்கள் சொல்கிறார். இவருக்கு பயங்கர ஆச்சரியம். எப்படி இது, நம்ம ஒரு தடவை தான் கதை சொல்லியிருக்கோம், ஒரு பத்து முறையாவது ஒரு ப்ரொடியூசர் டோரை தட்ட வேண்டாமா, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் சாத்தியம், ஒரே முறையில் சாத்தியம்னா எப்படி அப்படின்னு அவருக்கே ஒரு சந்தேகம். அண்டு ஹீரோ யார் அப்படின்னு பார்க்கும்போது பிஆர், அதாவது பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. Okay, then producer approached Pradeep Ranganathan அவர்கள். பட் அவர் இன்னும் அந்த கதைக்குள்ளே உள்வாங்கலை. பட் இதுக்கு முன்னாடி ஒரு சுவாரஸ்யம் நடந்திருக்கு. ஏற்கனவே நம்மளுடைய டைரக்டர் கீர்த்தி அவர்கள் பிரதீப் ரங்கநாதன் அவர்களிடத்திலே இந்த கதை குறித்து பேசியிருக்கிறார், விவாதித்திருக்கிறார். பட் ஏற்கனவே அவர் லவ் டுடே அண்ட் டிராகன் பண்ணதுனால அந்த படம் பண்ணிகிட்ருக்கிற பீரியடில் அப்படிங்கும்போது இவருக்கு சேம் ஒன்ஸ் அகைன் ஒரு மொனோட்டஸாக இருக்கும், ஒரே மாதிரியாக இருக்கும் லவ் சப்ஜெக்ட் அப்படிங்கிறதால அந்த ப்ராஜெக்டை தவிர்க்கலான்னு அவர் முயற்சி பண்ணிகிட்ருக்கார். எஸ், இந்த படத்தில் முதல் நாள் முதல் சீன் மரியாதைக்குரிய சரத்குமார் சார் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொழுது he was shocked. ஏன்னா அவர் ப்ரிப்பேர் ஆகாமல் இருந்த ஒரு காட்சி அது. அந்த சீனுக்குள்ளே அந்த மூடுக்குள்ளே போக முடியாமல் அவர் ப்ரிப்பேர் ஆகாமல் இருந்த காட்சி. பட் அவர் ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கார். எப்படி அப்படின்னா, because of his previous experience, இதுகாலம் தொடர்ந்து மிகப்பெரிய வெற்றி படங்களை அவர் கொடுத்ததாலும் இவ்வளோ காலம் இண்டஸ்ட்ரியில் இருந்த அனுபவங்களை வைத்து அவர் அந்த சீனை ரொம்ப சிறப்பாக நடித்து கொடுத்துருக்காரு. அதனால தான் சார் உங்களுக்கு முதல் நாள் முதல் சீன் இவ்வளோ பெரிய சீனை கொடுத்தேன், இந்த சீனை கொடுத்தேன்னு டைரக்டர் கார்த்தி அவர்கள் சொல்லியிருக்கார். ஆக எல்லா வகையிலும் சிறப்பாக வந்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் வெகுவாக கவரப்பட்டு மிகப்பெரிய படமாக அமைய நாம் நமது வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றோம். எப்போவுமே நான் சொல்கிற வார்த்தை தான், பெரிய திரைப்படங்கள் மட்டுமல்ல சிறிய திரைப்படங்களும் மக்கள் கொண்டாட எஸ் யூடியூபர்ஸ் அண்ட் விமர்சகர்கள் எல்லாருமே பெரிய படத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே சிறிய படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.